இதெல்லாம் ஒருங்கு திரட்டி ஒரு சித்தாந்தமாக, ஒரு கோட்பாடாக தமிழ் தேசியம். இதை மட்டும் ஒரே ஒரு மன்னிக்கணும், ஒரே ஒரு அரை நிமிஷம். நான் என்ன சொல்லல. தமிழ் தேசியம் என்றால் என்ன? தமிழ் தேசியம் என்றால் நாங்கள் வரையறை வச்சிருக்கிறோம். எனது தேசிய இனம் தமிழர், நான் இந்தியனோ திராவிடனோ இல்லை. எனது தேசிய மொழி தமிழ். எனக்கு ஆங்கிலமோ ஹிந்தியோ தேசிய மொழி கிடையாது. எனது தேசம் தமிழ் தேசம். இந்தியா எனது தேசம் இல்லை. இறையாண்மை உள்ள தமிழ் தேச குடியரசு அமைப்பது எனது இலக்கு. இந்த நாளும் இருந்தால்தான் தமிழ் தேசியம். இந்த நாள் இல்லாம தமிழின பெருமை கிருமை பேசிக்கிட்டு தான் தமிழ் தேசியம் கிடையாது. யாராவது பேசிக்கிட்டா அதை வச்சுட்டு மறுக்க வேண்டாம். இந்த நாலு நாங்கள் முன்வைக்கிறோம். இது ஒரு ஐடியாலஜி. மனித சமத்துவத்துக்கு, ஜாதி ஒழிப்புக்கு தமிழர் அறத்தை அடித்தளமாக வைக்கிறோம். மார்க்சியம், பெரியாரியம், அம்பேத்கரிசம் எல்லாவற்றிலிருந்து கற்றுக்கொள்ள விரும்புகிறோம். அவர்களுடைய பங்களிப்பு இருக்கிறது. ஆனால் நாங்கள் யாதும் ஊரே யாவரும் கேளீர், பிறப்புக்கும் எல்லா உயிரும் என்று சொன்ன அந்த தமிழர் அறத்தில் இருந்து சமத்துவ சமூகத்தை, சாதி நீங்கிய சாதி ஒழிந்த சமத்துவ சமூகம், பொருளாதார சுரண்டல் இல்லாத சமத்துவ சமூகம், ஒரு நிகரமை நோக்கிலான ஒரு தமிழ் தேச குடியரசை உருவாக்க வேண்டும் என்ற லட்சியத்தோடு செயல்படுகிறோம். இதுதான் தமிழ் தேசியம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இப்பொழுது.